தாம்பரம் அருகே முட்டை ஏற்றி சென்ற வேன் அச்சு முறிந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் 2000 முட்டைகள் சாலையில் உடைந்து ஆறாக ஓடியது. தாம்பரம் அடுத்த கேம்ப் ரோட் பகுதியில் இயங்கும் AKG முட்டை மொத்த விற்பனை நிலையத்திலிருந்து ராஜகீழ்ப்பாக்கம், காமராஜபுரம், மாடம்பாக்கம் உள்ளிட்ட கடைகளுக்கு விநியோகம் செய்வதற்காக மூடப்பட்ட மினி வேனில் ஏற்றப்பட்ட நிலையில் வேன் ஓட்டுநர் 35 வயதான காசிராஜன் வேனை கிழக்கு தாம்பரம் வேளச்சேரி மெயின் ரோட்டில் ஓட்டிச் சென்றார். அப்போது வேனின் முன்னச்சு முறிந்ததால் நிலை தடுமாறிய வேன் சாலையில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் காசிராஜன் உள்ளிட்ட 2 பேர் லேசான சிராய்ப்பு காயங்களுடன் மீட்கப்பட்டனர். ஆனால் வேனில் இருந்த 2000 முட்டைகள் சுக்கு சுக்காக உடைந்தது. இதனால் உடைந்த முட்டைகள் சாலையில் ஆறாக ஓடியது. இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. உடனடியாக போக்குவரத்து போலீசார் கிரேன் உதவியுடன் சாலையில் சாய்ந்து கிடந்த வேனை அப்புறப்படுத்தினர். இதனையடுத்து சாலையில் மண் கொட்டி முட்டை வழுவழுப்பை போக்கிய பின்னர் வாகனங்களை செல்ல அனுமதித்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.